பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கேரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை பனிரெண்டு. நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். இரு மடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஆண்டவரிடம் நீங்கள் மன்றாடுங்கள். ஆண்டவருக்காக நீங்கள் நேரம் செலவி செலவழியுங்கள். எவ்வளவோ காரியத்திற்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்கிறீர்கள். ஒரு படம் பார்க்கிறீர்கள் என்றால் இரண்டரை மணி நேரம் செலவழிக்கிறீர்கள். அதே போல் ஒரு டிவி நிகழ்ச்சிகளை பார்க்கிறீர்கள் என்றால் அதற்கு எவ்வளவோ மணி துளிகளை நீங்கள் நீங்கள் வீணாக செலவழித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு இரண்டரை மணி நேரம் நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கக்கூடியவர்களாய் இருங்கள். அதன் பிறகு பாருங்கள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதை. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார், நீங்கள் நினைத்தபடி நடக்கும் என்று சொல்லுகின்றார். என் மகளே, மகளே, உன்னுடைய உள்ளத்தில் நீ எதை நினைத்து வந்திருக்கின்றாயோ அந்த காரியங்கள் நிறைவேறும் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், நாம் நினைக்கக்கூடிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறிவிட்டது என்றால் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் நம்மளுடைய வாழ்க்கையிலே. நாம் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நமக்கு செய்து முடிக்க நற்கருணை நாதராய் இதோ இந்த பலிபீடத்தில் இருந்து உங்களை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். ஏன் தெரியுமா? உங்களுடைய உள்ளம் பரிசுத்தமாய் இருக்கிறதா என்று. உங்களுடைய உள்ளத்தில் வஞ்சனை நிறைந்திருந்தால், உங்களுடைய உள்ளத்தில் பாவம் நிரம்பியிருந்தால், உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய உள்ளத்திலே மற்றவர்களை அழிக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைந்திருந்தால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை, ஆண்டவர் விண்ணில் இருந்து மானிடரை உற்று நோக்கி நோக்குகின்றார். மதி நுட்பம் உள்ளவர்கள், கடவுளை தேடுபவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். இந்த நாளிலே கடவுளை தேடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கிறீர்களா? மதி நுட்பமுள்ள உடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்களா? உங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்க்கக்கூடிய கடவுள் மீது கண்ணை பதிய வைக்க வேண்டும். உங்களுடைய கண்களை பதிய வைத்து நீங்கள் கேட்கக்கூடிய வேளையிலே நீங்கள் நினைத்தபடி அனைத்து காரியங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு சொல் செய்வார். இந்த நாளிலே வாசிக்க கேட்டோமே, இரு மடங்கு நன்மைகளை நான் உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஒரு மடங்கு அல்ல, இரு மடங்கு. உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை அப்படியே இந்த நேரத்தில் ஆண்டவரிடம் சொல்லுங்கள், கேளுங்கள். அதில் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு தர சித்தமாய் இருக்கின்றார். அதை இப்பொழுதே தருவேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், இதுதான் நம் கடவுள் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதம். அவர் நமக்கு வைத்திருக்கக்கூடிய விண்ணக ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதற்கு அடிப்படை தேவை கடவுள் மீது நம்பிக்கை. நம்பிக்கை அற்றவர்களாய் நீங்கள் இருக்கக்கூடிய வேளையிலே, உறுதி அற்றவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் இரு மடங்கு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தர முடியாது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள், அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர் என்று பாருங்கள். நம்மளுடைய உள்ளத்தில் ஒரு ஆழ்ந்த அமைதி தேவைப்படுகின்றது. நாம் கடற்கரைகளுக்கு கரைக்கு சென்று இருக்கின்றோம், அப்படித்தானே? அந்த கடல் அலை வந்து மிகவும் வேகமாக மோதும், அதில் நாம் விளையாடி இருக்கின்றோம். சொல்வார்கள், ஆழ்கடலுக்குள் கடந்து செல்லும் பொழுது அங்கே அலை இருக்காது, அந்த கடல் ஒரு அமைதியாக இருக்கும், அங்கு இரைச்சல் இருக்காது, அந்த கடல் நடுவிலே ஒரு குழப்பம் இருக்காது, கரையில் தான் குழப்பம் இருக்கும். எனவே உங்களுடைய உள்ளத்தில் ஒரு குழப்பம் இருக்குமே என்றால் உங்களுடைய உள்ளம் ஆண்டவரை சார்ந்து இல்லாமல் உலகத்தை சார்ந்து இருக்குமே என்றால் ஒரு நாளும் நீங்கள் நினைத்தபடி நடக்காது. எனவே இந்த நாளிலே மனம் மாறி மனம் திரும்பி ஆண்டவரிடம் வாருங்கள். கல்வாரி பாதத்தில் கடந்து வந்து செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேளுங்கள். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே உங்களுக்காக ரத்தம் சிந்தினார், உங்களுடைய பாவங்களை சுமந்து கொண்டார். பாவமே அறியாத அவர் உங்களுடைய பாவங்களுக்காக தன்னையே பலியாக கொடுத்தார், தன்னுடைய ரத்தம் முழுவதையும் சிந்தினார். எனவே ஆண்டவரிடம் திரும்புங்கள், நீங்கள் நினைத்தபடி நடக்கும். மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படியல்ல. கடவுளால் எல்லாம் கூடும் என்று உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை உங்களுடைய கணவரிடம் சொல்லலாம், உங்களுடைய மனைவியிடம் சொல்லலாம், பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தையிடம் சொல்லலாம், மற்றவர்களிடம் போய் சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, எனக்கு தெரியும் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று, அதை நீ என்னிடம் வந்து சொல். நான் இல்லாத இடத்திலும் கூட நீ நினைக்கக்கூடிய காரியங்களை உனக்காக செய்து முடிப்பேன் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்தின் விருப்பம் இது, நான் உன் மீது நம்பிக்கை வைக்கின்றேன், விசுவாசம் வைக்கின்றேன், எனக்கு இதை நீர் எனக்கு செய்து முடியும் அப்பா என்று சொல்லி கேளுங்கள். உண்மையிலே நீங்கள் நினைத்தது நடக்கும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், அமைதி உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரும், சமாதானத்தோடு இந்த உலகத்தில் நீங்கள் வாழ முடியும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆண்டவர் அதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆண்டவர் நம் நாம் கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் செய்யக்கூடிய கடவுள். ஆனால் அவர் நமக்கு ஒரு பதிலையும் தருவார். நாம் நீ எப்படி இருந்தால் நான் நீ விரும்புவதையெல்லாம் நீ நினைப்பதையெல்லாம் நான் உனக்கு செய்வேன். பாருங்கள், எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தை, என் கட்டளைக்கு செவி சாய்த்திருப்பாயானால் உன் நிறை வாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடல் அலையை போலும் பாய்ந்து வந்திருக்கும் என்று. அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கட்டளையாகிய இறை வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அந்த இறை வார்த்தை இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். அந்த இறை வார்த்தையை மனதில் நிறுத்தும் பொழுது நமக்குள் மன உறுதி வருகின்றது, நம்பிக்கை வருகின்றது, விசுவாசம் வருகின்றது, அமைதி வருகின்றது. அதன் பிறகு ஆண்டவர் நிறை வாழ்வை காட்டாற்று வெள்ளம் போல் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய வெற்றி கடல் அலையை போல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதான் சொன்னேன், கடலோரம் நாம் நிற்கக்கூடிய வேளையிலே அந்த அலைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நமது காலில் வந்து மோதும். அன்பார்ந்தவர்களே, அதே போல் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைக்க வேண்டும், நிலைக்கு நிலைக்க வேண்டுமே என்றால், நினைத்தபடி நடக்க வேண்டுமே என்றால் ஒரே ஒரு காரியம் செய்யுங்கள். ஆண்டவருடைய கட்டளைக்கு செவி சாயுங்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாயுங்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்காக என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை வேளையிலே உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் நினைத்தபடி எல்லாம் நடக்கும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தருவேன் என்று வாக்கு கொடுத்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட மனிதரால் எதுவுமே இயலாதது, ஆனால் உம்மால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, உம்மால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். ஆனால் நாங்கள் இந்த உலகத்தில் அமைதியோடு வாழ வேண்டும். அதிகமாய் உம்மை மட்டுமே நம்ப வேண்டும். மனிதர்களை நம்பி நம்பி இந்த உலகத்தில் நாங்கள் சீரழிந்த நாட்கள் போதும் தகப்பனே. உம் மீது நம்பிக்கை வைத்து தகப்பனே, நீர் தரக்கூடிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே எங்களை நிறைவாய் ஆசீர்வதியும். இந்த நாளிலே எங்களை பலப்படுத்தும் சுவாமி. இப்பொழுது நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் நினைத்தபடி எல்லாம் நடக்கும். நாம் மனம் மாறுவோம், மனம் திருந்துவோம். இப்பொழுது நமக்காக பாடுபட்ட நற்கருணை நாதர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.